ஸ்ரீமதே ராமானுஜாய நம. பாசுரங்கள் கற்று பரமனை பணிவோம் என்ற இந்த வீடியோ சேனலிலே திவ்ய பிரபந்த பாசுரங்கள் நாம் எப்படி பெற்றோம், நாம் பெற்ற பேறுதான் என்ன என்பதை பற்றி இங்கே பார்க்கலாம். ஸ்ரீபதியான எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் தன்னுடைய சேத்தனர்களையெல்லாம் உய்விக்கும் பொருட்டு மிகுந்த சந்தோஷத்துடன் தானே நேராக அவதரித்தான். மற்றும் தன்னுடைய ராமகிருஷ்ண இதர அவதாரங்களின் மூலமாகவும் மக்களுக்கு உபதேசம் செய்தான். ஆனால் அதற்கு பிறகும் மக்கள் தம்முடைய உஜ்ஜீவனத்துக்கு எந்தவிதமான முயற்சியும் எடுக்காமல் போகவே தன்னுடைய திவ்யமான ஆயுதங்களையும் மற்றும் நித்தியசூரிகளையும் ஆழ்வார்களாகவும் ஆச்சாரியர்களாகவும் இந்த பூமியிலே பிறப்பித்தான். இப்படி ஆறாம் நூற்றாண்டு முதல் ஒன்பதாம் நூற்றாண்டு வரை அவதரித்த ஆழ்வார்கள் எம்பெருமானாலே மயர்வர மதிநலம் அருளப் பெற்றவர்களாய், அவனுடைய குண சேஷ்டிதங்களிலே ஈடுபட்டவர்களாய், நான்மறை என்று சொல்லப்படும் சம்ஸ்கிருத வேதங்கள் நான்கிலே சொல்லப்பட்ட உயர்ந்த தத்துவார்த்த விஷயங்களையெல்லாம் தங்கள் பாசுரங்களிலே தூய தமிழிலே நமக்கு சுலபமாக விளங்கும்படியான வகையிலே நாலாயிரம் பாசுரங்களாக அருளி செய்தார்கள். இவையே அருளி செயல் என்று அழைக்கப்படுகின்றன. திவ்ய என்றால் எல்லாவற்றிற்கும் மேலானது, உயர்ந்தது எனவும், பிரபந்தம் என்றால் பாசுரங்களின் தொகுப்பு எனவும் நாம் அறிகிறோம். இப்படி ஆழ்வார்கள் பதின்மர், ஸ்ரீ ஆண்டாள் மற்றும் மதுரகவிகள் ஆக மொத்தம் பன்னிரண்டு ஆழ்வார்களும் நமக்கு இந்த திவ்ய பிரபந்தங்களை அருளி செய்தார்கள். இந்த ஆழ்வார்களுக்கு பின்னே அவதரித்த ஸ்ரீ ஆளவந்தார், நாதமுனிகள், ஸ்ரீ ராமானுஜர், ஸ்ரீ வேதாந்த தேசிகன், ஸ்ரீ மணவாள மாமுனிகள் போன்ற ஆச்சாரியர்கள் இவற்றின் பொருளையும் இன்னும் பல அரிய வேதாந்த நூல்களையும் நமக்கு அருளினார்கள். இந்த நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுரங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக காலப்போக்கிலே மறையத் தொடங்க, அப்போது பத்தாம் நூற்றாண்டிலே அவதரித்த நாதமுனி என்னும் ஆச்சாரிய மகனியர், இவர் இயற்பெயர் ரங்கநாத முனிகள், நாதமுனிகள் என்று நாம் அழைக்கிறோம். இப்படிப்பட்ட அந்த ஆச்சாரிய மகனியர் எம்பெருமானுடைய கருணையினாலே தமது யோக வலிமை கொண்டு நம்மாழ்வாரிடமிருந்து இந்த பிரபந்தங்களை பெற்று பின் அவற்றையெல்லாம் நமக்கு தொகுத்து வழங்கினார். இப்படி ஸ்ரீ நாதமுனிகள் மட்டும் இந்த அரிய ஒரு கைங்கரியத்தை செய்யாவிடில் நாம் இந்த நாலாயிர பிரபந்தங்கள் பற்றி அறிய முடியாமலேயே போயிருக்கும். என்னே நாதமுனிகளின் கருணை, என்னே நம் பேறு. வாருங்கள், மேலே பாசுரங்களை சேவிக்கலாம்.